கீரா அவர்களை வருக வருக என்று கவிமாலை சார்பில் அன்போடு வரவேற்கின்றேன். அவருடைய நூல் ஒன்று கொண்டு வந்திருக்காரு, குமரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சமீபத்தில் வெளிவந்த ஒரு நூல் இது. இதை பத்தி வேல்கண்ணன் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருந்தாரு. இவர் நம்ம நிகழ்வுக்கு வராருன்னு சொன்ன உடனே நான் வேல்கண்ணன்ட்ட கேட்டேன், என் யாருங்க அவரு, என்னங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டேன். தயவுசெய்து எனக்கு முன்ன பின்ன உங்களை அறிமுகம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நம்ம தம்பி தாங்க கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்பதான் அவருடைய கட்டுரை ஒன்று படித்தேன். ரொம்ப அற்புதமான கட்டுரை. கிட்டத்தட்ட இது ஒரு நானூறு பக்கங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நூல் விற்பனைக்கு இருக்குங்க, பின்னாடி இருக்கு. நிறைய நூல்கள் கொண்டுட்டு வந்திருக்காரு. ஆஹ் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி அவருக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்குமாறு வேண்டுகிறேன். ஒரு நூல் வந்து பத்து வெள்ளி, ஒரு நூல் வந்து பத்து வெள்ளி. தயவுசெய்து அவருக்கு நூலை வாங்கி ஆதரவு கொடுக்கவும். ஆஹ் அடுத்து அவருடைய சிறப்புரையும் இருக்கு. அதற்கு நூல் வெளியீடு இங்கே செஞ்சுட்டு அந்த நூலையும் இப்போ நம்ம அவர் வந்து அறிமுகம் செய்ய இருக்கிறார். ஆஹ் இத்துடன் அவருடைய சிறப்புரைக்கு செல்லும் அடுத்து. நன்றி.
இன்றைய கவிமாலையின் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் எழுத்தாளர் கீரா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவரின் இயற்பெயர் மூர்த்தி என்பதாகும். இவர் ஒரு எழுத்தாளர் மற்றும் ஒரு திரைப்பட இயக்குனர். தமிழு வதை என்ற இரண்டு சிறந்த குறும்படங்களை இயக்கி பல சர்வதேச விருதுகளை பெற்றிருக்கிறார். பச்சை என்கிற காத்து, வீமன் என்ற படங்களை தயாரித்தும் இயக்கியும் இருக்கிறார். கழகம் என்ற சிற்றிதழ் நிறுவனர் ஆசிரியராக செயல்பட்டிருக்கிறார். கழகம் என்ற கலை இலக்கிய அமைப்பின் வழியே நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களுக்கு திறனாய்வு கூட்டங்கள் நடத்தியும் தமிழீழ கலைஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட விருதுகளும் அளித்திருக்கிறார். மோகினி என்ற சிறுகதை தொகுப்பும் பாரியாட்டம் என்கிற நாவலும் குமரி என்கிற நாவலும் எழுதியிருக்கும் இவருக்கு புதுமை பித்தன் நினைவு விருது சதுரங்க வட்டம் என்ற சிறுகதைக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு சைக்கிளின் கதை சிறுகதைக்காக அசோகமித்ரன் நினைவு பரிசும் பெற்றிருக்கிறார். ஐயா வருக. அவர் அவர் உரையை தொடங்குவதற்கு முன் அவருக்கு நினைவு பரிசை வழங்குவதற்காக நமது கவிமாலையின் காப்பாளர் திரு அன்பழகன் ஐயா அவர்களையும் திரு இக்பால் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
அங்கேருந்து சூடாக வருமா? இல்லைங்க, கொடுத்த மாதிரி இல்லைங்க.
ஐயா வருக, உங்கள் உரையை தருக.
நூல்
அவருடைய அவருடைய குமரி என்ற அந்த நாவலை இப்பொழுது வெளியீடு இங்கே கவிமாலையின் சார்பில் வெளியீடு காண்கிறது.
அப்படியே நடுவில் போங்க. ஆ, அப்படியே இல்லைங்கம்மா.
நூல் அறிமுகம் எல்லாருக்கும்.
வேற யாரும் வரீங்களா? அந்த நாவலை பத்தி நான் இப்ப இன்பா அவங்க சொன்ன மாதிரி நானும் போய் அவங்கள அதை பத்தி எழுதியிருக்கிற கருத்துக்களை படிச்சேன். மிகச்சிறந்த நாவல் அப்படின்னு நிறைய பேர் அதை பத்தி படிச்சவங்க படிச்சுட்டு எழுதியிருக்கிறாங்க. மீண்டும் உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் அந்த நூல் இங்க வெளியீட்டு பெருமையுடன் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப அற்புதமான கவிமாலை நிகழ்வு இது. தமிழ் இலக்கிய வரலாறு ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்ட காலங்களை கொண்டது. தொல்காப்பியம் தொடங்கி வள்ளுவம் வரை நீண்டு நன்னூல் வரை நிகழ்ந்து சைவ இலக்கியங்கள் வழியே தமிழ் பரப்பு மிக நீண்ட வரலாற்று தொன்மை கொண்டது. ஒரு சிறு காலம் அமைதி கொண்ட தமிழ் இலக்கிய வரலாறு சித்த வழிபாட்டு மரபு கை கொண்டு உள்ளுக்குள் புழங்கிக் கொண்டே இருந்தது. அப்படியான மிக நீண்ட தமிழர் வரலாறு தொடர்ந்து உள்ளுக்குள் முகிழ்ந்து கொண்டிருந்தே முகிழ்ந்து கொண்டே இருந்த காலத்தில்தான் ஓலை சுவடிகளிலிருந்து தமிழ் அச்சேறியது. தமிழகத்தில் முதன் முதலில் அச்சேறிய ஒரு இலக்கிய நூல் என்று சொல்லணும்னா பிரதாப முதலியார் சரித்திரம் திரு வேதநாயகம் பிள்ளை அவர்களால் எழுதப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் எழுதி அது எழுபத்தி ஒன்பதுகளில் முதல்ல அச்சேறின நூல். அதற்கு முன்பு தமிழை அச்சேற்றிய வழக்காடு உண்டு. அது கிறித்துவ பாதிரியார்கள் தங்களது இறை நம்பிக்கையை விதைப்பதற்காக அதற்கு முன்பாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் லத்தீன் மொழியில் தமிழை பதிப்பித்த வரலாறு உண்டு. அதே காலம் ஆயிரத்தி எட்டுநூத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் நம்மிடையே முதல் நூலாக வேதநாயகம் பிள்ளை அவர்களுடைய நூல் வந்தது போல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுகளிலே சிங்கப்பூரிலும் அச்சில் தமிழ் ஏறியது என்பது ஒரு நீண்ட வரலாறு. சிங்கப்பூர் என்பது ஒரு வணிக தளமாக ஆங்கிலேயர்களால் நிர்வகிக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தீவாக இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்துகளிலே தான் இத்தீவை ஒரு முறையான ஒரு அலுவல் நகரமாக ஆங்கிலேயர்கள் மாற்றி அமைத்தார்கள். அக்காலங்களிலே இத்தீவிற்கு தமிழர்களாக எட்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்தார்கள் என்கிற குறிப்புகள் வந்து காண கிடைக்குது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் நிகழ்ந்த பெரிய மாற்றங்களைப் போல இங்கும் தமிழ் இலக்கிய பரப்பு தனது வேர்களை அச்சிலேற்றி தனது வல்லமையை காட்டத் தொடங்குகிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கும் இங்கே தண்ணி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கும் இங்கேயுமே ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்குள்ளேயே அது அந்த மாற்றம் நடந்துருச்சு. அவ்வளவு சாதாரணமாக நடந்து நடந்து விடக்கூடிய மாற்றமே இதல்ல. ஏன்னா தாய் தமிழகம் வெறும் தமிழ் மக்கள் வாழ்ந்த ஒரு நிலப்பரப்பில் நிகழ்ந்த மாற்றம் எங்கோ பலாயிரம் கிலோமீட்டர்களுக்கு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலே நிகழ்ந்தது என்றால் ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
அன்னைக்கு அச்சிலேறிய நூல் எதுனா சிங்கை நகரத்தந்தாதி என்கிறதும் சித்திரக்கவி, இதுதான் வந்து முதல்ல அச்சிலேறிய நூல்கள்னு வரலாறு சொல்லுது. அங்கே தொடங்கின அந்த வரலாறு தொடர்ந்து மரபு கவி மரபு கவிதைகள் மூலமாக நிறைய கவிஞர்களை உருவாக்கினது. அந்த கவிதைகளுடைய வளர்ச்சி வளர்ச்சி நிலை அவ்வப்போது நீண்டும் பெருத்தும் சுருங்கியும் சில காலங்கள் அமிழ்ந்தும் இந்த சிங்கை மாநகரத்திலே நிகழ்ந்து கொண்டிருந்தது. ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இங்க சிங்கப்பூர்ல தமிழ் இலக்கியம் தொடர்ந்து செழிப்பதற்கான அனைத்து கூறுகளும் சிறப்பாக இருந்தது. தமிழ் முரசு இதழ் ஒரு ஒரு பக்கம் தன்னுடைய பங்கை பெருசா செய்து இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய தேக்கம், ஜப்பானிய இராணுவத்தினுடைய வரவும் அதன் மூலம் நிகழ்ந்த பெரிய மாற்றங்களாலும் போர் சூழல்களாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு வரைக்குமே எந்த வித மாற்றமும் நடக்கலை. பின் மீண்டும் வந்து தமிழ் முரசு ஒரு ஆண்டு மலர் வெளியிட்டு அதன் முன்னாடி இருந்த அனைத்து கதைகளையும் கவிதைகளையும் தொகுத்து ஒரு ஒரு பெரிய திறப்பை மீண்டும் திறந்து விட்டது. அங்கிருந்து தொடர்ந்து தேக்கமாகவும் நெகிழ்ச்சியாகவும் தொடர்ந்து இயங்கின சிங்கப்பூர் இலக்கிய சூழல் அறுபத்தி ஐந்துகளுக்கு பிறகு இன்னும் ஆழமாக வேறுவிட்டது. அந்த அந்த வேர் பரப்பி இரண்டாயிரத்தில் இரண்டாயிரம் ஜூலை இருபத்தி நாலு அன்று கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்களின் வழியாக ஒரு கவி மாலையாக பிச்சினிக்காடு இளங்கோ அவர்கள் மூலமாக ஒரு பெரும் திறப்பை இந்த மண்ணிலே விதைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்த மாதாந்திர கூட்டம் நடத்துவது, பல்வேறு நிகழ்வு நடத்துவது என்பது பெரும் சவாலான ஒன்று. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது கூட்டம் இது. நான் கழகம் என்கிற ஒரு அமைப்பு நாங்கள் வச்சிருந்தோம். அந்த கழகம் அமைப்பின் வழியே பல்வேறு செயல்பாடுகள் செய்தோம்.
விருதுகள் வழங்குவது, தமிழ் ஈழம் தமிழ் தேசம் இரண்டு தேச இருக்கிற கலைஞர்கள் முதற்கொண்டு செயல்பாட்டாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாரையும் கண்டடைந்து அவர்களுக்கு விருதுகளை கொடுப்பது, சிற்றிதழ்களை நடத்துவது, திறனாய்வு கூட்டங்களை நடத்துவது, தொடர்ந்து செயற்பாட்டு களத்திலே மக்களோடு மக்களாக போராட்டங்களிலே நிற்பது, அதோடு குறும்படங்களை உருவாக்குவது, ஆவணப்படங்களை உருவாக்குவது என்று நீண்ட பயணத்தோடு நாங்கள் கழகத்தை நடத்தினோம். ஆனால் அத்தகைய முயற்சிகளுக்கு பெரும் இடையூறுகள் நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெரும் மழை வெள்ளத்தில் விருதுகளோடு ஒரு ஆறு சென்னையை மூழ்கடித்தது. அதோடு கழகம் அமைப்பின் வேலைகள் முடிந்து போனது. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கூட்டங்கள், அதுவும் சிங்கப்பூர் போன்ற பெரும் நகரங்களில் மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருப்பது, தனம் தனது மனம் சார்ந்த அகம் சார்ந்த விழுமியங்களை தேடுவதற்கு கூட நேரமில்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு துரித வேக நகரமான சிங்கையில் இப்படி கண்முன்னே இவ்வளவு பேர் திரண்டிருப்பது பெரிய மகிழ்ச்சி. இங்க இங்க நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று நான்கு கூட்டங்கள் ஐயா மு அன்பழகன் ஐயாவோட பல கூட்டங்களுக்கு, மா அன்பழகன் ஐயாவோட பல கூட்டங்களுக்கு போனேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. இவ்வளவு பேர் கூடி எல்லோரும் ஒற்றுமையா நிற்கிறத பார்க்கறதே பெரிய விஷயமா இருந்தது. அதுதான் நம்மளுடைய முதல் தேவை. இவ்வளவு தூரம் நம்ம பயணப்பட்டு வந்திருக்க நாம இன்னும் என்னுடைய பார்வையில் சில விஷயங்கள் நான் பேச நினைக்கிறேன். கவிதைகளில் மரபு கவிதைகள் வந்து புது கவிதைகள் வந்து நவீன கவிதைகள் வரைக்கும் செழுமை அடைந்து விட்டது தமிழகம் என்றே சொல்லலாம். தமிழகத்தில் வேறு விடுகிற இன்றைய கவிஞர்கள் உலகத்தின் உலகத்தின் பேனாக்களை அசைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு தமிழகத்துல மிக காத்திரமான கவிதைகள், அழகியலின் நுட்பம் நிறைந்த தெரிப்புகள் தமிழகத்தில் நிறைய நிறைய வந்துருச்சு. நிறைய கவிதை உச்சமாக இருக்காங்க.
அந்த நிலையை இங்க சிங்கையிலும் இருக்கக்கூடியவர்கள் அடைய வேண்டும் என்கிற பெரு விருப்பத்தின் அடிப்படையில் சில கோரிக்கைகளாக வைக்கிறேன். இன்று பார்த்த கவிதைகள்ல எனக்கு மிக அதிகமாக எனக்கு கவனம் பெற்ற கவிதையா பார்த்தா சற்றே குறைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை என்னை ரொம்ப ஈர்த்தது, ரொம்ப ஈர்த்தது. அதற்குள் இருந்த சொல் சொற்களுடைய திட்டமிடல், சொற்களின் தேவை, சொற்களின் அளவு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது போன்றதொரு ஒரு ஒரு நகர்வாக எல்லோருமே அடுத்த தளத்திற்கு நகர்த்த வேண்டும் என்பது என்னுடைய பெரு விருப்பமா இருக்கு. கிட்டத்தட்ட தமிழகத்தில் நிகழ்ந்த அதே மாற்றம் தான், தமிழ் இலக்கிய பரப்பில் நடந்த மாற்றம் தான் நம்ம சிங்கையிலையும் மாறி இருக்கு அப்படிங்கிறத நான் உறுதியாக ஆழமாக, அதனாலதான் அந்த தொட்டு சொன்னேன் நான். இது முன்னாடியும் பின்னாடியும் நம்மளுடைய வரலாறுகளை இவ்வளவு நீண்ட வரலாறு இருக்கும்போது தமிழகத்திற்கு ஈடாக, இணையாக, அதை விட வீச்சாக உங்களால் கவிதைகளை படைக்க முடியும் என்பது என்னுடைய விருப்பமும் அவாவும். கவிதைகளை குறித்து பொதுவாக நான் இதுவரை கவிதை எழுதினதே இல்லை. ஒன்று ரெண்டு கவிதைகள் முயற்சிகள் செய்திருக்கேன். சில படங்களுக்கு பாட என்னுடைய படங்கள்ல நான் பாடல்கள் எழுதியிருக்கேன். என்னுடைய இடம் என்பது சிறுகதைகளும் நாவல்களும் தான். அதை நான் உறுதியாக சொல்றேன். ஆனால் அதற்காக கவிதைகளை குறித்த பார்வை இல்லை என்பது கிடையாது. என்னுடைய இந்த குமரி நாவல்லே இரண்டு இடங்கள்ல கவிதை தேவைப்பட்டுச்சு. அந்த கவிதைகளை எப்படி சொல்வதுங்கிறதே பெரிய பாடல். நிறைய நண்பர்கள்ட்ட தொடர்ந்து விவாதிச்சேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய காலச்சூழல், குமரி நாவலில் வரக்கூடிய காலச்சூழல் சுமார் தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மாந்தர்கள் எப்படி இருப்பாங்க, மாந்தர்களுடைய உயரம் எப்படி இருக்கும், தாய்வழி சமூகத்துடைய தோற்றுவாயுடைய உச்சத்தில் இருக்க இருக்கக்கூடிய நாகரிக சமூகம் எப்படி காட்டப்பட வேண்டும், அதுல ஆண் உயரமா இருப்பாங்களா பெண் உயரமா இருப்பாங்களா, அந்த நிலத்தில் என்ன மாதிரியான பூக்கள் பூத்திருக்கும், அந்த நிலத்தின் மரங்கள் என்ன மாதிரி இருந்திருக்கும், அந்த நிலத்தின் விலங்குகள் என்ன மாதிரி இருந்திருக்கும், அன்று மாந்தர்கள் எந்த வகையான இறை நம்பிக்கைகளை கொண்டிருந்தார்கள், அவர்கள் புழங்கிய மொழி என்ன, அந்த மொழியை வடிவமைத்தார்களா அல்லது பேச்சு மொழியாகவே இருந்ததா, அந்த மக்களுடைய வாழ்வியலில் காதல் இருந்ததா? காமம் இருந்ததா? எதிரிகள் இருந்தார்களா? அவர்கள் படை நடத்தக்கூடிய அளவிற்கு அவர்களிடம் என்ன வகையான கருவிகள் இருந்தன? கருவிகளை எப்படி கையாண்டார்கள்? ஒரு தாய்வழி சமூகத்தின் மரபு எப்படியாக இருந்திருக்கும்? நீண்ட கடற்பயணங்கள் அவர்களுக்கு அமைந்ததா? ஆழியை கை கொண்டார்களா? அவர்கள் ஆழி ஆழியின் ஆழியில் என்ன மாதிரியான வினைகளை ஏற்படுத்தினார்கள்? அவர்கள் மட்டும்தான் மாந்தர்களாக அந்த நிலத்தில் இருந்தார்களா? அல்லது வேறு நிலத்தில் மாந்தர்களை தேடி அலைந்தார்களா? இப்படி பெரிய நிறைய கேள்விகளோட இந்த நாவலை வந்து ஒரு ஒரு மூன்று மாதத்துல நாவலை முடிச்சிடணும்னு நான் நினைச்சேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னுடைய பாரியாட்டம் என்கிற நாவலை நான் எழுதி பதிமூணு நாள்ல எழுதினேன். அந்த ஒரு நம்பிக்கையில, ஒரு ஆசையில தொடங்கினதுதான் இது. இதை தொடங்கினதுக்கு பிறகுதான் எனக்கு நினைவுகள் ரொம்ப ரொம்ப பழசுக்கு போச்சு. எங்களுடைய கிராமங்கள்ல, நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிகுளம்னு ஒரு கிராமத்தில் பிறந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டு பழமையான சிவன் கோவிலும் முருகன் கோவிலும் எங்கள் ஊரில் இருக்கு. இப்போதான் அந்த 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 ஊர் கோயிலோட மதில்கள் ஏறி மேலே இருக்க விமானத்துக்கு போக முடியாது. நாங்கள் படித்த காலங்களில், நாங்கள் சின்ன பிள்ளையா விளையாண்ட காலங்களில் அதில் வந்து ஒரு நம்ம தேர் கட்டுற ஒரு என்ன சொல்லுவோம், பனை பனையை வந்து அதை ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பனை மரங்களோட ஓ அந்த மரத்தை வந்து செவுத்துல நிமித்தி நிமித்தி அதன் மேலே மேலே ஏறி கிட்டத்தட்ட அந்த கோயிலோட மேல் மாடங்கள்ல மேலே என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் விளையாட்டாக சுற்றுவோம். அப்படி திருடன் போலீஸ் விளையாட்டு, ஐஸ் பாய் அப்படின்ற விளையாட்டுகள்லாம் விளையாடும் போது அந்த கோயிலோட ஒரு நடுப்புற ஒரு கோபுரத்தோட அந்த அந்த கோபுரத்தோட கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்து உள்ள இடம் இருக்கும். எப்போதுமே எல்லா கோபுரங்களுக்கும் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அமரலாம், ஒரு ஒரு எல்லாருமே ஒரு பத்து பேர் அமரலாம். அதுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த ஓட்டைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் மாதிரி இருக்கும், அது உள்ள ஒரு இது இருக்கும். இது மாதிரி ஒரு பதினோரு அடுக்குகள் இருக்கும். அந்த கோபுரம் வந்து ஓரடுக்கு கோபுரம். கோயிலோட முன்பக்கம் வந்து பதினோரு அடுக்கு கொண்ட மிகப்பெரிய நீண்ட கோபுரம் கோயிலோடைய நுழைவாயில். உள்ள அந்த கட கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரம் வந்து ஓரடுக்கு கோபுரம். அந்த ஓரடுக்கு கோபுரத்தில் உள்ள போனால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான, அதை அதை எண்ணிடவே முடியாது, அவ்வளோ ஓலை சுவடிகள்.
அவ்வளோ ஓலை சுவடிகள் நைந்து துண்டு துண்டா சிதறி அந்த இடத்துல அவ்வளோ கிடக்கும். ஒவ்வொரு முறை போகும்போதும் எது நீண்ட நீண்ட ஓலை சுவடியா இருக்கோ, எது கொஞ்சம் பெ-, பெருசா தெரியுதோ அது ஓலை சுவடி எடுத்து வந்து இப்போ வீட்டுல சேகரித்து வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. அதெல்லாம் அந்த சின்ன வயசுல இருந்தா அப்புறம் விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். அப்படி இது ஒரு நினைவு அந்த இடத்துக்கு தவறி போகுது. அப்ப இந்த நாவலை இப்படி எழுதிட முடியுமா, இந்த நாவலை நாம நினைத்த மாதிரி கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற தேடல் உருவாக உருவாக இந்த, இந்த நாவலை நான் ஒரு சிறு விளையாட்டு போக்கில் தொடங்கி எட்டு ஆண்டுகள் இது வந்து என்னை வந்து ஒரு, ஒரு முழுமையாக ஆட்கொண்டது. ஏன்னா இந்த கா-, அந்த காலத்தை செதுக்குவதற்கு, அந்த காலத்து மாந்தர்களை உருவாக்குவதற்கு, அந்த காலத்தில் அந்த நிலத்தினுடைய உண்மைத்தன்மையை உருவாக்குவதற்கு, அவருடைய நிலவியலை உருவாக்குவதற்கு, அன்னைக்கு பேசப்பட்ட வானியல், வானியல் அறிவு, அறிவில் எவ்வளவு சிறந்தவர்களாக இருந்தாங்க என்பதற்கு நோக்கத்தை அதுக்குள்ள செழுமைப்படுத்துவதற்கான உழைப்பு. ஒரு முறை ஒரு, ஒரு சொல்லை தேர்வு, தேர்வு செய்து அந்த சொல்லிற்காக அந்த நாவலுக்குள் எழுத தொடங்கும் போது அங்கிருந்து வேறு ஒன்று, வேறு ஒன்று கிளைத்து அப்படியே அது முடங்கி போயிடும். திரும்ப ஒரு மூன்று மாதம் ஆகும். அது அதுக்குள்ள அப்படியே உள்ள உழன்று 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 உருவான நாவல் தான். என்னுடைய வரலாற்று, என்னுடைய, என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து ஐந்து திரைப்படங்கள் செய்திருக்கோம். ஒரு, ஒரு சினிமாக்காரனாக ஒரு முழுமையான சினிமாவை செய்ய முடியாமலே இதுவரை இயங்கிக் கொண்டிருக்கிற எனக்கு என் வாழ்நாளின் அற்புதம் போல, என் வாழ்நாளின் மிகச்சிறந்த கடமை போல இந்த குமரியை கொடுத்திருக்கேன்னு நான் சொல்லுவேன். இதன் பிறகு வாழ்க்கையில் நான் எதுவும் உருப்படியா செய்யலைன்னா கூட ஒரு நிம்மதியோட வாழ்ந்து விட முடியுங்கிற நம்பிக்கை கொடுத்தது. ஆஹ், ஒரு வரியை கூட யாராலும் கை வைக்க விடாம முழுமையா அப்படியே டிஸ்கவரி வேடியப்பன் மூலியமா ஆம்ப-, அவங்களும் ஒரு நாலஞ்சு பேரை வச்சு முயற்சி செஞ்சாங்க. அதை தாண்டி அது, அது எந்த வரியையும் நீக்காம, குலைக்காம, சிதைக்காம அப்படியே கொண்டு வந்ததுதான் இந்த நாவல். இந்த நாவல்ல நான் புழங்கின ஒரு, ஒரு, ஒரு ஆன்மாவா நான் சரியா செஞ்சிருக்கேன்னு நான் நம்புறேன். அதனால நீங்க நாவலை வாசிச்சு நிச்சயமா நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, ஆ, பொதுவா வந்து இது போல நாவல்களை தூக்கி கொண்டு சுமப்போம் அல்ல. எழுத நான் எழுதுனா முடிஞ்சிருச்சு, நான் திரைப்படம் செஞ்சேன், அது என்னோட முடிஞ்சிருச்சு, பார்க்குறவங்க பார்க்காதவங்க அவங்களோட, அவங்களோட இது அப்படிதான் நான் எப்பவுமே இருப்பேன். இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் நான் தூக்கி, தூக்கி சுமக்க வேண்டும் என்று விரும்புறேன். எல்லா இடங்களுக்கும் கொண்டு போகணுன்றதுல ஒரு ஆழமா ரொம்ப அது அது மேல அவ்வளோ அக்கறையோட இருக்கிறேன்னு நான் சொல்லுவேன். அதனால நீங்க நிச்சயமா எனக்கு என்னன்னா நாவலை வாசித்து என்னுடைய எண் இருக்குது, எல்லா அதுல எல்லாரும் உங்க அந்த புத்தகத்துல நம்பர் இருக்கு. ஒவ்வொருவரும் உங்களுடைய கடுமையான கருத்தா இருந்தா கூட, உங்களுக்கு எதிர் எதிர்கருத்தா இருந்தாலும் கூட அதை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆவல்.
அப்புறம் இந்த சிங்கப்பூர் வருவதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து முனைவர் வெங்கடேசன் ஐயா. அவர் வந்து நான் சென்னையில் சந்தித்தேன். கவிஞர் வேல்பாரி தான் வந்து ஐயா முனைவர் வெங்கடேசனை வந்து சந்திங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த நாவல் குறித்து அவர்கிட்ட உரையாடுங்க அப்படின்னாரு. சென்னையில் நாங்கள் சந்தித்தோம். உடனே அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து ஒரு இது ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்கள் சிங்கப்பூர் வர மாதிரி இருக்கா அப்படின்னு. ஆ ஆமாங்க ஐயா, என்னுடைய மகளுடைய திருமணம் வந்து சென்னை இதில் வச்சுருக்கோம், அது அதனால் நான் கண்டிப்பாக சிங்கப்பூர் வர மாதிரி இருக்கும்னு. அப்போ வாங்க ஒரு நிகழ்வு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன பிறகு அதை உடனே வந்து அந்த அந்த தகவல் வந்து ஐயா புதுமை தேனி மா அன்பழகனார் ஐயாவுக்கு தான் அந்த தகவல் போச்சு. அங்கேருந்து இன்பா அவர்கள் வந்து உடனே தொடர்பு கொண்டாங்க. இப்படித்தான் என்னுடைய இந்த பயணம் நிறைவேறியது. இந்த பயணத்திற்கு மிக ஒத்துழைத்த, என்னை வரவேற்று சொல்லப்போனால் பாண்டித்துரை நீதி பாண்டி நிறைய நண்பர்களை இங்கே நிறைய நண்பர்களை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்காரு. இப்போ இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நான் நான் நினச்சது குமரியை கொண்டு போகணும்னு. குமரி அல்ல இந்த விழாவிற்கு முன்னாடியே பல இடங்களுக்கு இப்போ நகர்த்தப்பட்டிருக்குங்கிறதுல பாண்டித்துறைக்கு ஒரு பங்கு உண்டு. யாருடைய பெயரையாவது விடுபட்டிருந்தா தவறாக எடுத்துக்க வேணாம். எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் அன்பும் வாழ்த்துக்கள்.
மிக அருமையான ஒரு உரையையும் அதைவிட அருமையாக ஒரு நாவலையும் எங்களுக்காக தந்துவிட்டு சென்றிருக்கிறீர்கள். நன்றி ஐயா. இப்பொழுது.